வித்யா சித்தி வந்து மாணவர்களுக்குன்னே இருக்கிற தனிப்பட்ட வகுப்பு, எக்ஸ்க்ளூசிவ் ஸ்பெஷல் கிளாஸ். நம்ம Alpha தியானம் கிளாஸை அவங்களுக்காக மாடிஃபை பண்ணி நான் நடத்துகிறேன். இப்போ நம்ம இங்கிலீஷில் நடத்தும் போது என்னென்னா எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியுது. தமிழ் மீடியமில் படிக்கிற பசங்க கூட அதில் வந்து கலந்துக்கிறாங்க. கண்டிப்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தமிழில் கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன். அது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் வேணும், எனக்கு இது புரியலன்னா அவங்க கேட்கலாம். நடுவில் சேட்டில் எழுதுனாங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதே மாதிரி அதில் நம்ம கொடுக்குற Alpha தியானம் meditation இங்கிலீஷ் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்லேயும் அவங்களுக்கு வந்துடும். அதனால ப்ராப்ளமே இருக்காது. இங்கிலீஷாக இருந்தாலும் நீங்கள் அட்டன் பண்ண சொல்லலாம். வித்யா சித்தி வகுப்பு இந்த வர இந்த பத்தாம் தேதி இல்ல, இந்த வர ஞாயிற்றுக்கிழமை இல்லாமல் நம்ம ஒன்றாம் தேதி வச்சுருக்கோம். டிசம்பர் ஒன்று one twelve twenty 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 four. So அன்னைக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மாணவர்கள் இருக்காங்க, அவங்க வந்து ஹையர் கிளாஸ் படிக்கிறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் தேவைன்னா இந்த Alpha தியானம், அதுவும் குறிப்பாக வித்யாசித்தி வகுப்பு நிச்சயமாக உதவும். நான் இதை பலமுறை சொல்லியிருக்கேன், நம்ம வீடியோஸும் போட்டிருக்கோம். நிறைய நம்ம Alpha சித்தாஸ் அவங்க வந்து இப்போ சிஏ படிக்கிறவங்க கூட ஒரு ஃபைனல் எக்ஸாம் கூட நம்ம Alpha டெக்னிக்ஸ் எல்லாம் பயன்படுத்தி ஒரே சிட்டிங்கில் கம்ப்ளீட்டாக எல்லா பேப்பர்ஸும் கிளியர் பண்ணியிருக்காங்க. வருஷா வருஷம் இது நடக்குது. ஒரு ரெண்டு மூணு பேராவது எனக்கு மெயில் எழுதுவாங்க, நான் இந்த மாதிரி ஆல்ஃபாலாம் யூஸ் பண்ணேன், ஒரே சிட்டிங்கில் நான் கிளியர் பண்ணிட்டேன். அது எவ்வளோ கஷ்டங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது எப்படி சாத்தியமாகுதுன்னா நம்ம Alpha முத்திரையெல்லாம் பயன்படுத்தி படிக்கும்போது கண்டிப்பாக நமது மூளையின் அந்த சக்தியை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம பயன்படுத்த முடியுது. ஆழ்மனதின் சக்தியை பயன்படுத்த முடியுது. அதன் மூலம் இன்னும் நல்லா கிரகிக்க முடியுது படிக்கிறது. அதே மாதிரி இன்னும் நல்லா எழுதவும் முடியுது. ஸோ கண்டிப்பாக மாணவர்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதனால தான் இந்த வருஷம் மறுபடியும் இரண்டாவது முறை நடத்துகிறோம். ஏன்னா நம்ம அந்த ஜூலை ஆகஸ்ட் ஜூலை இல்லைன்னு நினைக்கிறேன் நம்ம நடத்தின போது ஸ்கூலெல்லாம் திறந்தாச்சு, இப்போ நடத்தலாம்னு நினச்சி நடத்தினோம். நிறைய பசங்க அட்டன் பண்ணாங்க மாணவர்கள். பட் நிறைய பேர் மிஸ் பண்ணவும் செஞ்சாங்க. ஸோ அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இப்போ இரண்டாவது முறை, இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் நம்ம வைப்போம் வித்யாசித்தி. ஸோ இந்த முறை நம்ம வித்யாசித்தி வச்சுருக்கோம் டிசம்பர் ஒன்றாம் தேதி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் கலந்துக்க சொல்லுங்கள். ஏன்னா மறுபடியும் இது அடுத்த அகாடமிக் இயர், அடுத்த ஜூனுக்கு அப்புறமா தான் வர முடியும்.